இந்த கிளாஸை நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் கர்நாடக போர், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும். இதில் முழுக்க முழுக்க என்ன போராட்டம்னா அரியணை ஏறுகிறது, யார் பதவிக்கு வர்றது அப்படிங்கிறது முக்கிய போராட்டமாக இருந்துச்சு. இந்த கர்நாடகா நவாப் வந்து அன்வாரிதனுக்கும் அன்வாரிதனுக்கும் சந்தா சாஹிப்பும் ஹைதராபாத் நிசாம் பதவிக்கும் இவங்க ரெண்டு பேரும் போராடினாங்க. அது பிறகு நாசிர் சங்கும் முசாப் ஜங்கும் ஈடுபட்டன. இந்த ஹைதராபாத் நிசாம் பதவிக்கு நாசிர் ஜங்கும் முசாபர் ஜங்கும் ஈடுபட்டன. இது ரெண்டு பேரும் இதில் எதிரணியாக போ போராடினாங்க. யாருன்னா ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தான். இதில் ரெண்டு போராக பிரிக்கப்பட்டாங்க. ஒன்று வந்து ஆம்பூர் போர், ரெண்டாவது வந்து ஆற்காட்டு போர். இந்த ஆம்பூர் போர் வந்து டியூப்ளே, சந்தா சாஹிப், முசாபர் ஜங் இவங்க மூணு பேரும் கூட்டுப்படையாக சேர்ந்துட்டாங்க. இந்த கூட்டுப்படையாக சேர்ந்து கர்நாடகா நவாப் அன்வாரிதை என்ன செஞ்சாங்க, தோற்கடிக்கப்பட்டார். இந்த மூணு படையும் சேர்ந்து அன்வாரிதை என்ன செஞ்சாங்க, தோற்கப்பட தோற்கடிக்கப்பட்ட உடனே அவருடைய மகன் வந்து முகமது இருக்கார்ல, அவன் வந்து என்ன செஞ்சான், இந்த திருச்சியில் வந்து மறைஞ்சிக்கிட்டார், மறைஞ்சு ஒழுங்கிட்டார். அப்புறம் தக்காணத்தில் பிரெஞ்சுக்காரர்களால் தான் பிரெஞ்சுக்காரர்களால் நாசிர் சங் என்ன செஞ்சு தோற்கடிக்கப்பட்டு முஜாபர் சங் ஹைதராபாத் நிசாமானார். முஜாபர் சங் என்ன செஞ்சார், நிசாம் ஆயிட்டார். அதில் தென்பகுதி அனைத்தையும் டீப்ளே ஆளுநர் ஆனார். தென்பகுதி அனைத்துக்கும் டீப்ளே இருக்கார், அவர் வந்து ஆளுநர் ஆனார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முசாபர் ஜங்கனுடைய த தம்பி இருக்கார், அவர் வந்து சலபத் ஜங் வந்து பிரெஞ்சு தளபதி புஸ்ஸின் உதவியுடன் நிசாம் ஆனார். முசாபர் ஜங்குக்கு அப்புறம் அவருடைய தம்பி வந்து அவருடைய சகோதரர் வந்து சலபத் சங் வந்து பிரெஞ்சு தளபதி உதவியுடன் என்ன செஞ்சார், ஹைதராபாத்து நிசாம் ஆனார். ஆற்காட்டு போர் இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்துச்சு. டியூப்ளை என்ன செஞ்சார், முகமது அலி, அதாவது அவருடைய தம்பி முகமது அலி வந்து திருச்சி கோட்டையை வந்து திருச்சி கோட்டையில் மறைஞ்சதுக்கு கேள்விப்பட்டு இந்த டியூப்ளை என்ன செஞ்சு திருச்சி கோட்டையவே முற்றுகையிட்டார். முற்றுகையிட்டு சந்தா சாஹிப்பும் பிரெஞ்சு படையும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ராபர்ட் கிளைவுன்னு ஆற்காட்டை தாக்க அனுமதி வாங்கினார். சந்தா சாஹிப்பும் பிரெஞ்சுக்காரங்களும் சேர்ந்து ராபர்ட் கிளைவு என ஆற்காட்டை தாக்க அனுமதி வாங்கினார். ஆங்கிலேய படைத்தலைவர் லாரன்ஸ் உதவியுடன் கிளைவு என்ன செஞ்சார், ஆரணி, காவடிப்பாக்கம் ஆகிய பகுதிகளை கைப்பற்றினார். சந்தா சாஹிப்பு கொலை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் முகமது அலி என்ன செஞ்சார், நவாப் ஆனார். அப்புறம் டியூப்ளை வந்து பாரிஸுக்கு திரும்ப அழைச்சார், அழைச்சி பாரிஸுக்கு திருப்பி போயிட்டார். இரண்டாம் உலகப் போர் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி அதை என்ன செஞ்சு முடிவுக்கு வந்தது. இப்போ பிரெஞ்சு ஆளுநர் அது வந்து உடன்படிக்கையில் என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்ற போதையூர் ஆங்கிலேயருடன் பாண்டிச்சேரி உடன்படிக்கையை செய்து கொண்டார். இதன்படி ரெண்டு நாடுகளும் தங்கள் உள்நாட்டு விவரங்களை தலையிடக்கூடாது எனவும் போருக்கு முன்னர் இருந்த பகுதிகளை அவரவரிடம் திருப்பி ஒப்படைக்கப்படும் எனவும் கூறப்பட்டது. மேலும் புதிய கோட்டையை கட்டக்கூடாது எனவும் கூறப்பட்டது. இந்த உடன்படிக்கையில் மூணு பாயிண்ட் கூறப்பட்டிருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சரிங்களா? என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
இதன்படி இரு நாடுகளும் தங்கள் உள்நாட்டு விவகாரங்க விவகாரங்களை தலையிடக்கூடாது. போருக்கு முன்னர் இருந்த பகுதிகளை அவரவர் பகுதிகள் என்ன செய்யணும், அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதிய கோட்டை புதுசாக என்ன செய்யக்கூடாது, எதுவுமே கட்டக்கூடாது அப்படின்னு இந்த மூணு பாயிண்ட் தான் என்ன செஞ்சது, பாண்டிச்சேரி உடன்படிக்கையில் ஒப்புக்கொண்டாங்க. அப்போ இரண்டாம் உலகப் போர் ஒரு முடிவற்ற நிலையில் உணர்த்தியது. முகமது அலியை கர்நாடக நவாப்பாக நியமித்ததன் மூலம் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் தங்கள் மேலாண்மையை நிலைநாட்டினர். இவங்க என்ன செஞ்சாங்க, முகமது அலியை வந்து நவாப் ஆன உடனே ஆங்கிலேயர் தங்கள் மேலாண்மையை நிலைநாட்டினர். ஹைதராபாத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் வலிமையுடன் காணப்பட்டாலும் இப்போர் அவர்கள் தக்கான பகுதியில் வலிமை குன்றியவர்கள் என்பதை நிரூபித்தது.